அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது எட்டாம் வகுப்பு இயல் எட்டு. நம்முடைய சேனலில் T N P S C group four preparation syllabus wise ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடக்குறிப்புகளை இயல் ஒவ்வொரு இயலாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கான குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் அதுவும் சிலபஸ் வைஸ் பார்க்க இருக்கிறோம். அதனால் தேர்வுக்கு தயாராகும் நண்பர்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பயன்பெறவும். இப்போது இயல் எட்டு பார்க்கலாம். முதலாவதாக செய்யுள் ஒன்றே குலம் பாடல் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் எனும் பாடல் வரிகள் எழுதியது திருமூலர். பொருள் நமன் யமன் சித்தம் உள்ளம் நம்பர் அடியார். நாணாமை கூசாமல் உய்மின் ஈடேறுங்கள் ஈயில் வழங்கினால் என பொருள்கள் இந்த பாடலில் இருக்குது. அடுத்ததாக ஆசிரியர் குறிப்பு. திருமூலர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவர், பதினெண் சித்தர்களுள் ஒருவர் இந்த திருமூலர். இந்த திருமந்திரத்தில் வந்து மூவாயிரம் பாடல்கள் இருக்குது. திருமந்திரத்தின் வேறு பெயர் என்ன அப்படின்னா தமிழ் மூவாயிரம். பன்னிரு திருமுறைகளுள் பத்தாம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது. மதிப்பீடு நமன் இல்லை, நமன் கூட்டல் இல்லை, நம்பர்க்கு கூட்டல் அங்கு, நம்பர்க்கங்கு. இரண்டாவது செய்யுள் மெய்ஞான ஒளி. பாடல் கள்ள கருத்துக்களை கட்டோடு அறுத்தவருக்கு உள்ளிருக்கும் மெய்ஞான ஒளியே பராபரமே. குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு ஆசிரியர். இப்பாடலில் உள்ள பொருள்கள் பகராய் தருவாய், அறுத்தவருக்கு நீக்கியவருக்கு, பராபரம் மேலான பொருள். ஆசிரியர் குறிப்பு குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு. இவருடைய இயற்பெயர் பார்த்தோம் அப்படின்னா சுல்தான் அப்துல் காதர். இளம் வயதிலேயே முற்றும் துறந்தவராக வாழ்ந்தார். இவர் தவம் இருந்த இடம் சதுரகிரி, புறாமலை, நாகமலை ஆகிய இடங்களில் இவர் தவம் இருந்ததாக நமக்கு வரலாறு கூறுகிறது. இவர் எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா எக்கால கன்னி, மனோன்மணி கன்னி, நந்தீஸ்வர கன்னி அப்படிங்கிற மூணு நூலை இவர் எழுதியிருப்பார். ஆனந்த வெள்ளம் அப்படிங்கிறத எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னா ஆனந்தம் கூட்டல் வெள்ளம் அப்படின்னு பிரித்து எழுதலாம். உள்ளிருக்கும் உள் கூட்டல் இருக்கும். உரைநடை அயோத்திதாசர்.
பெரியார் அம்பேத்கருக்கு முன்னோடியாக வாழ்ந்தது யாருன்னா அயோத்திதாசர் தான். தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை அப்படின்னு இவர் அழைக்கிறாங்க. இவர் பிறந்தது இருபது ஐந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து சென்னையில் பிறந்திருப்பார். இயற்பெயர் பார்த்தோம் அப்படின்னா காத்தவராயன். ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இவர் பிறந்திருக்கிறாரு. அயோத்திதாச பண்டிதர் என்பவரிடம் கல்வியும் சித்த மருத்துவமும் பயின்று இருக்காரு. தன் ஆசிரியர் பெயரையே தன் பெயராக வைத்து கொண்டார். நீலகிரிக்கு சென்று வாழ்ந்த அவர் திருமணத்திற்கு பிறகு எங்கே போயிருக்காருன்னா பர்மா அப்படிங்கிற வெளிநாட்டுக்கு சென்றிருப்பார். தெரிந்த மொழிகள் என்னென்ன அப்படின்னா தமிழ், பாலி, ஆங்கிலம், வடமொழி ஆகிய நூல்கள் இவர் புலமை பெற்று விளங்கியிருந்தார். எந்தெந்த துறையில் இவர் வந்து சிற சிறந்து விளங்கினார் அப்படின்னா இலக்கியம், இலக்கணம், கணிதம், மருத்துவம், சமய தத்துவம் ஆகிய துறைகள்லையும் சிறந்து விளங்கியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் சென்னையில் ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற ஒரு வார இதழை அன்றைய விலையில் காலனா விலையில் வந்து அவர் தொடங்கியிருப்பார். எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சென்னையில் தொடங்கியிருப்பார். இது வந்து ஒரு வார இதழ். எவ்வளோ ரேட் அப்படின்னா காலனா விலையில் தொடங்கியிருப்பார். ஓராண்டிற்கு பின் அவ்விதழின் பெயரை தமிழன் அப்படின்னு பெயர் மாற்றியிருப்பார். ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிறது ஆரம்ப பெயர். ஒரு வருஷத்துக்கு பிறகு அந்த ஒரு பைசாவை தூக்கிட்டு தமிழன் அப்படின்ட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருப்பார். தன் இதழின் மூல மூலம் பகுத்தறிவு சிந்தனையை வளர்த்தார். இவர் எந்தெந்த நாடுகள்லாம் சென்றிருக்கார் அப்படின்னா மைசூர், கோலார், ஹைதராபாத். இப்போது இது வந்து நாடு அப்படின்னு சொல்கிறத விட இதெல்லாம் உள்ளூரில் இருந்தது. எது அப்படின்னா மைசூர், கோலார், ஹைதராபாத்லாம் உள்ளூரில் இருந்தது. நாடு சொல்லும் பொழுது தான் ரங்கூன், மலேசியா, ஆஸ்திரேலியா இந்த இடங்களுக்கெல்லாம் அவர் தென்னாப்பிரிக்கா ஆகிய இடங்களுக்கெல்லாம் இவர் பயணம் செஞ்சிருக்கிறாரு. பதிப்பித்த நூல்கள், எழுதிய நூல்கள் வேறு, பதிப்பித்த நூல்கள். இதே போல் வந்து இவர் உவேசாவும் நூல்கள் பதி பதிப்பிச்சிருப்பார். அதையும் நம்ம பார்த்துருப்போம். இவர் பதிப்பித்த நூல்கள் போகர் எழுநூறு, அகத்தியர் இருநூறு, சிமிட்டு ரத்தின சுருக்கம், பாலவா கடம் அப்படிங்கிற நூல்கள்லாம் இவர் எழுதியிருப்பார், பதிப்பிச்சிருப்பார். அடுத்ததாக என் பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்த கருத்துகளுக்கும் முன்னோடிகளாக திகழ்ந்தவர்கள் பண்டிதமணி அயோத்திதாசரும் தங்கவயல் அப்பாத்துரையாரும் அப்படிங்கிறத வெளிப்படையாக சொன்னது யார் அப்படின்னா பெரியார் தான். அதனால தான் நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், பெரியார் முன்னோடி யாருன்னு சொன்னோம் அப்படின்னா நம்மளுடைய அயோத்திதாசர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை வந்து பெரியாரே சொல்லியிருப்பார். வானம் பொய்ப்பதற்கு காரணம் ஒழுக்கமுள்ள ஞானிகள் இல்லாமையே என்று மக்களையும் மழையையும் தொடர்பு படுத்தி கூறினது யாருன்னா அயோத்திதாசர் தான். நல்ல குடிமக்கள் இல்லாத நாட்டுக்கு இயற்கை கூட உதவாது அப்படின்னு சொன்னதும் அயோத்திதாசர் தான். அடுத்ததாக இவர் எழுதின நூல்கள் பார்க்குறோம். புத்தரது ஆதிவேதம், இந்திரர் தேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்தர் சரித்திரப்பா ஆகிய நூல்களை இவர் எழுதியிருப்பார். வள்ளுவர், ஔவையார் ஆகியோரின் படைப்புகளுக்கு பௌத்த கோட்பாடுகளின் அடிப்படையில் புதிய விளக்கங்களையும் இவர் எழுதியிருக்கிறார். தாம்பரத்தில் உள்ள சித்த ஆராய்ச்சி மையத்துடன் இணைந்த மருத்துவமனைக்கு அயோத்திதாச பண்டிதர் மருத்துவமனை அப்படின்னு பெயர் சூட்டியிருக்கும் நம்முடைய அரசு. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி இரண்டில் திராவிட மகாஜன சங்கம் என்னும் அமைப்பை தோற்றுவித்தது யாருன்னா நம்ம அயோத்திதாச பண்டிதர். சுயராஜ்யத்தின் நோக்கம் அதிகாரத்தை கைப்பற்றுவதாக மட்டும் இருக்கக்கூடாது, மக்கள் வாழ்க்கையில் மாற்றம் உண்டானால் ஒழிய நாடு முன்னேற முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் சொல்லியிருந்தது யாருன்னா அயோத்திதாச பண்டிதர். இது வந்து நம்ம பார்த்தது உரைநடை பார்த்துருந்தோம். அடுத்ததாக விரிவானம் மனித நேயம் அப்படிங்கிற தலைப்பில் மாகாணி, வீசம் என்பவை அக்காலத்தில் வழக்கில் இருந்த அளவை பெயர்கள். அணா, சல்லி, துட்டு என்பவை அக்காலத்தில் வழக்கில் இருந்த நாணய பெயர்கள். பதினாறு அணாக்கள் கொண்டது ஒரு ரூபாய். ஆசிரியர் குறிப்பு: புதுமை பித்தன். இயற்பெயர் சோ விருத்தாச்சலம். சிறப்பு பெயர் சிறுகதை மன்னன். இவர் எழுதிய சிறுகதைகள் கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், சாப விமோசனம், பொன்னகரம், ஒரு நாள் கழிந்தது அப்படிங்கிற நூல்கள்லாம் எழுதியிருப்பார். மணிக்கொடி இதழில் வெளியான சிறுகதை ஒன்று நமக்கு பாடப்பகுதியாக அங்கே கொடுத்துருக்குறாங்க. இப்போ சமீபத்தில் நடந்த யூஜிடிஆர்பியில் இது போன்ற ஒரு கொஷின் கேட்டிருப்பாங்க. என்ன அப்படின்னா, பெருஞ்சித்திரனாருடைய நூல் எந்த தொகுதியிலிருந்து வந்திருக்கு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதனால் பாருங்கள், மணிக்கொடி இதழில் வெளியான சிறுகதை ஒன்று இங்கு நம்மளுடைய பாடப்பகுதியில் கொடுத்துருக்குறாங்க. அதனால் ஒவ்வொரு லைனும் நமக்கு முக்கியமானது. அதனால தான் நம்ம பாடப்புத்தகத்தில் இருந்து ஒரு வினாக்கள் கூட விடுபடாத அளவுக்கு அதனுடைய குறிப்புகளை நம்ம எடுத்து கொடுத்துருக்குறோம். இதை படித்தாவே நமக்கு டிஎன்பிஎஸ்சிக்காக இருந்தாலும் சரி, ஆசிரியர் தகுதி தேர்வுக்காக இருந்தாலும் சரி, சீருடை பணியாளர் தேர்வுக்கு இருந்தாலும் சரி, எந்த எக்ஸாமுக்காக இருந்தாலும் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய இந்த தமிழ் பாடக்குறிப்புகளை தெளிவாக முழுசும் பார்த்தாலே போதுமானது.
அடுத்ததாக கற்கண்டு, இதில் யாப்பு இலக்கணம் அப்படின்னு சொல்லுவோம். மரபு கவிதைகள் எழுதுவதற்கான இலக்கணம் தான் யாப்பு இலக்கணம். மரபு கவிதையின் தந்தை தான் நம்ம இவரை பாரதியாரை சொல்லியிருப்போம். இந்த வினாவும் கேட்டிருந்தாங்க. இந்த யாப்பு இலக்கணத்தை உடைச்சிட்டு மரபு கவிதையை கொண்டு வந்தது யார் அப்படின்னா பாரதியார் அப்படிங்கிற ஒரு வினாவும் நம்மளுடைய யூஜிடிஆர்பி தமிழ் தகுதி தேர்வில் கேட்டிருப்பாங்க. யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்கு உரிய உறுப்புகள் ஆறு. அது என்னென்ன அப்படின்னா எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை அப்படிங்கிறது ஆறும் தான் யாப்பு இலக்கணத்தினுடைய ஆறு உறுப்புகள். இதில் முதல்ல எழுத்து அப்படிங்கிறத பார்க்குறோம். யாப்பின்படி எழுத்துகள் மூன்று வகைப்படும். மற்றபடி நம்ம எழுத்தை பல வகையாக பிரிக்கலாம். ஆனால் யாப்பின்படி எப்படி பிரிச்சிருக்கிறாங்க? குறில், நெடில், ஒற்று அப்படிங்கிறத மூணு வகையாக தான் பிரிச்சிருப்பாங்க. அந்த குறிலையே எப்படி பிரிக்கலாம்? உயிர் குறில், உயிர்மெய் குறில் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. உயிர் குறில் என்ன, உயிர்மெய் குறில் என்ன பார்த்துப்போங்க. உயிரெழுத்து, மெய்யெழுத்து. அடுத்ததாக நெடில் அப்படிங்கும்போது உயிர் நெடில். இப்போ குறில் அப்படின்னு சொல்லும்போது பாருங்க, உயிர் குறில் அப்படிங்கிறது ஆ, உயிர் நெடில் என்பது தான் ஆ. அதே போல் உயிர் குறில் என்ன சொல்லுவோம்? ஈ. உயிர் நெடில் அப்படின்னு சொல்லும்போது ஈ. இது போல் இருக்கக்கூடிய எழுத்து இது உயிர் எழுத்தில் வரக்கூடிய குறில் நெடில். அடுத்ததாக உயிர்மெய் எழுத்தில் வரக்கூடியது. உயிர்மெய் எழுத்தில் என்னன்னு சொல்லுவோம்? கா அப்படிங்கிறது உயிர்மெய் குறில், கா அப்படிங்கிறது உயிர்மெய் நெடில். இதுதான். அடுத்ததாக ஒற்று, மெய்யெழுத்து, ஆயுத எழுத்து, இதை தான் நம்ம என்னென்னு சொல்கிறாங்கன்னா ஒற்று அப்படின்னு மூன்று வகையாக தான் எழுத்துக்களை பிரிச்சிருக்கிறாங்க. இரண்டாவதாக அசை. எழுத்துகள் ஒன்றோ சிலவோ சேர்ந்து அமைவது அசை எனப்படும். எழுத்துகள் ஒன்று அல்லது சிலவோ, அது கூட ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் சேரும்போது தான் அதுதான் அசை அப்படின்னு சொல்கிறோம். இந்த அசை எப்படி பிரிக்கிறாங்கன்னா ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று நேரசை, மற்றொன்று நிறையசை அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். நேரசை அப்படின்னா என்ன அப்படின்னா குறில் அல்லது நெடில் தனித்து அல்லது ஒற்றுடன் சேர்ந்து வருதல். குறில் அந்த வார்த்தைக்கான எடுத்துக்காட்டு நமக்கு கொடுத்துருக்குறோம். குறில் எடுத்து வரணும். அது என்ன பண்ணலாம்? தனித்தும் வரலாம் அல்லது ஒற்றுடன் சேர்ந்தும் வரலாம். அட் அல்லது நெடில் அப்படிங்கிறத பார்க்குறோம். நெடில் தனித்தும் வரலாம் அல்லது நெடில் ஒற்றுடன் சேர்ந்தும் வரலாம். இதை தான் என்னன்னு சொல்கிறோங்க அப்படின்னா நேரசை அப்படின்னு சொல்கிறோம். நேரசையில் இப்படி தான் இருக்கணும். இந்த நேரசை அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த அழகிட்டு வாய்ப்பாடு கூடுதலிருந்து ஒன்று முதல் இரண்டு வினாக்கள் நமக்கு எல்லா எக்ஸாமுக்கும் கேட்டிருக்கிறாங்க. அதனால் பேசிக்கிலிருந்து நம்முடைய இலக்கண பகுதியை தெளிவாக பார்க்குறோம்.
நிறையசை அப்படிங்கிறது பார்க்குறோம். நிறையசை அப்படிங்கிறது இதுதான். அந்த சொன்ன வார்த்தைகள் என்ன? குறில், இரண்டு குறில்கள் வந்து தனித்து வருதல், இரண்டு குறில்கள் ஒற்றுடன் சேர்ந்து வருதல். அதுக்கு தான் எடுத்துக்காட்டு நம்ம நேரடியாக கொடுத்துருக்குறோம். என்ன அப்படின்னா கடை, இரண்டு குறில் சேர்ந்து வருது தனித்து, அந்த இரண்டு குறிலுடன் ஒற்று சேர்ந்து வருதல் கடல், இப்படியும் வரலாம். அடுத்தது கட, கடா, குறிலுடன் நெடிலும் குறில் நெடிலுடன் ஒற்றும் சேர்ந்து வருதல் கடா கடாம், இப்படி வந்துச்சுன்னா அது நிறையசை. அப்போ இது ஈரசை அப்படிங்கிறோம். இந்த ஈரசை, ஓரசை, ஈரசை, மூவசை அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வகுப்பில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அப்போ இது ஈரசை, இந்த ஈரசை நேரசை நிறையசை. இதில் கட கடல் அப்படிங்கிறது, கடா கடாம் அப்படிங்கிறது நிறையசையை குறிக்கக்கூடியது. மூன்றாவதாக சீர். ஓர் அசையோ ஒன்றுக்கு மேற்பட்ட அசைகளோ சேர்ந்து அமைவது தான் சீர். இப்போ நம்ம எழுத்து அசை அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருந்தோம்ல, எழு அசை அப்படிங்கிறது ஒரு எழுத்து அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்து, அது அசை. இங்கே நம்ம என்ன சொல்கிறோம்னா சீருக்கு வரும்பொழுது ஒரு அசையோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட அசைகளோ சேர்ந்து அமைவது தான் சீர் அப்படின்னு சொல்கிறோம். சீர் நான்கு வகைப்படும். அவை ஓரசை, ஈரசை, மூவசை, நாலசை சீர்கள் அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம். மூணு நான்கு வகையாக இந்த சீர்களை பிரிக்கிறாங்க. இதையும் நம்ம உயர் வகுப்பில் பார்க்குறோம். அதாவது ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பில் கூடுதலாக எடுத்துக்காட்டுகளுடன் பார்க்க இருக்கிறோம். அடுத்ததாக தளை. சீர்கள் ஒன்றோடு ஒன்று பொருந்துதலே தளை. முதல் சீரின் இறுதியிலும் வரும் சீரின் முதலிலும் உள்ள அசைகள் எவ்வகை அசைகள் என்பதன் அடிப்படையில் தலைகள் ஏழு வகைப்படும். இது வகையை நம்ம உயர் வகுப்பில் தான் பார்க்க போகிறோம். ஆனால் இதனுடைய வகை மொத்தம் எத்தனை? ஏழு. அடுத்ததாக அடி. இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட சீர்களை கொண்டு அமைவது அடி. இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட சீர்களை கொண்டு அமைவது அடி. அடி மொத்தம் ஐந்து வகைப்படும். அதனுடைய வகையும் நம்ம மேல் வகுப்பில் பார்க்கலாம். ஆறாவதாக தொடை. செய்யுளில் ஓசை இன்பமும் பொருள் இன்பமும் தோன்றும் வகையில் சீர்களுக்கு இடையிலோ அடிகளுக்கு இடையிலோ அமையும் ஒற்றுமையே தொடை ஆகும். செய்யுளில் ஓசை இன்பமும் பொருள் இன்பமும் தோன்றும் வகையில் சீர்களுக்கு இடையிலோ அடிகளுக்கு இடையிலோ அமையும் ஒற்றுமையே தொடையாகும். தொடை மொத்தம் எத்தனை வகை சொல்கிறாங்க? எட்டு வகைப்படும். அடுத்ததாக அந்த இதில் மோனை அப்படிங்கிறது பார்க்குறோம். மோனை அப்படிங்கிறது முதல் எழுத்து ஒன்றி வருதல். எதுகை அப்படிங்கிறது இரண்டாம் எழுத்து ஒன்று வருதல். ஒரு சொல்லில் ஒரு எழுத்தில் முதல் எழுத்து எல்லாம் ஒன்றி வந்துச்சுன்னா அதை தான் மோனை அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பார்க்குறோம் அப்படின்னா மோனை அப்படிங்கிறது அன்பும் அறனும் அப்படின்னு ஒரு சென்டென்ஸு திருக்குறள் இருக்குல்ல, அன்பும் அறனும் அப்படின்னு சொல்லும்போது மோனைனா என்னன்னு சொல்லியிருந்தோம்? முதல் எழுத்து. ஒவ்வொரு சொல்லின் முதல் எழுத்தும் ஆ ஆ இப்படி ஒன்றி வரும்பொழுது இதை தான் நம்ம மோனை அப்படின்னு சொல்கிறோம். எதுகை அப்படிங்கன்னு சொல் சொல்லும் பொழுது அன்பு துன்பம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், துன்பம். அப்போது இங்கே இருக்கக்கூடிய மோனை எழுத்து சொற்கள் என்னன்னா அன்பும் அரணும். ஏன் அப்படின்னா இது ரெண்டும் சேர்ந்து வருது, இதுதான் மோனை அப்படின்னு சொல்கிறோம். எதுகை அப்படின்னா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருதல், ஒவ்வொரு சொல்லினுடைய இரண்டாம் எழுத்து. அப்போ இதில் என்ன வரும் பாருங்க, துன்பம் அன்பும் இன் இன் சேர்ந்து வருது. இதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா எதுகை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக இயைபு, இறுதி எழுத்து அல்லது இறுதி ஓசை ஒன்று வருதல். பார்த்தீங்கன்னா நம்ம திரைப்பட பாடலில் நம்ம பார்த்துருப்போம், நிறைய வார்த்தைகள் வந்து கடைசியாக பா ஒரு மாதிரியான வரிகள் வரும். எனக்கு திடீர்னு அந்த எடுத்துக்காட்டுகள் சொல்ல தெரியல, ஆனால் திரைப்படத்தில் பா பாடல்கள் நம்ம கேட்கும்போது அதில் இருக்கும். அதை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், இயைபு அப்படின்னு சொல்லுவோம். தடை, உடை, மடை, கடை சொல்கிறோம்ல, கடைசியாக வரக்கூடிய வார்த்தைகள், இதை தான் நம்ம வந்து இயைபு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ என்னென்னா இறுதி எழுத்து ஒன்றி வரலாம் அல்லது இறுதி ஓசையும் ஒன்றி வரும் சில நேரங்களில். இதை தான் இயைபு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக அந்தாதி தொடை. ஒரு பாடலின் இறுதி சீர் அல்லது அடியின் இறுதி பகுதி அடுத்த பாடலின் முதல் சீர் அல்லது அடியின் முதலில் வருமாறு பாடப்படுவதை தான் நம்ம அந்தாதி தொடர் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு பாடலில் ஒரு பாடல் முடிஞ்சு கடைசி சீர் எப்படி இருக்கணும், அடுத்த பாடலின் முதல் சீராக ஆரம்பிக்கும். அப்படி அமைஞ்சிச்சுன்னா அதை தான் நம்ம அந்தாதி தொடை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக பா வகைகள். வெண்பா, செப்பலோசை. வெண்பா அப்படிங்கிறது செப்பலோசை பெற்று வருவது. இது அறநூல்கள் பலவும் வெண்பாவால் அமைந்தது. ஆசிரியப்பா அகவலோசை. இப்போ இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் நம்ம வந்து ரிவிஷன் வரும்போது பார்க்கப்போம், இது அப்படியே எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு. இப்போ ஆசிரியப்பா வெண்பா அப்படிங்கிறது செப்பலோசை, ஆசிரியப்பா அகவலோசை, ஆ ஆ அப்படின்னு வரதால நம்ம இந்த களிப்பாவுக்கும் வஞ்சிப்பாவுக்கும் மட்டும்தான் நம்ம சொல்லுவோம். களிப்பு அப்படின்னா சந்தோஷம் அப்படின்னு அர்த்தம். சந்தோஷமாக இருந்தாங்களே ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப துள்ளல் துள்ளாட்டம் போடுவாங்க. அதை தான் களிப்பு அப்படின்னா அது துள்ளலோசை. அடுத்தது வஞ்சிப்பா. வஞ்சிப்பா ஏன் யாராச்சும் வஞ்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, சோகமாக இருப்பாங்க, தூங்கலோசை, வஞ்சி தூங்கல். அப்போ இந்த ரெண்டுக்குமே நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது போல் சொல்லலாம். ஆசிரியப்பா ஆவுலேயே வர வரும். ஆசிரியப்பானா அகவலோசை. மற்றொன்று தான் என்னன்னு சொல்கிறோம், வெண்பா அப்படிங்கிறது செப்பலோசை.
அடுத்ததாக இறுதியாக திருக்குறள் படை செருக்கு அப்படிங்கிற அதிகாரத்தில் திருக்குறளும் கிட்டத்தட்ட ஒரு எந்த தேர்வாக இருந்தாலும் சரி ஐந்து வினாக்களுக்கு குறையாம தேர்வில் கேட்குறாங்க. குரூப் ஃபோராக இருந்தாலும் சரி, டூவாக இருந்தாலும் சரி, மற்ற எக்ஸாமுக்கும் சரி. அதனால் திருக்குறள் முன்னாடிலாம் நம்ம வந்து பொருள் தான் படிச்சிருந்துருப்போம். இப்போ பாடல் வரிகளே கண்டிப்பாக படிக்க வேண்டியதாக இருக்குது. முன்னாடி பாடப்பகுதியில் வந்து திருக்குறள் கம்மியாக தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்முடைய புத்தகத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு திரு ஒரு வகுப்பில் கிட்டத்தட்ட நூறு திருக்குறளுக்கு மேலே கொடுத்துட்றாங்க. அப்போ நாம் மொத்தமாக எப்படியும் அதுக்கு அதிகாரங்களும் கொடுத்துருக்குறாங்க. அந்த அதிகாரத்தையாவது நம்ம என்ன பண்ணியாகணும், மொத்தமாக பாடல் வரிகளுடன் பொருள்களுடன் அணிகளுடன் தொடர்பு படுத்தி படித்தாதான் நம்ம வந்து திருக்குறளில் முழுமையான மதிப்பெண்கள் எடுக்க முடியும். ஓகே, அடுத்தது காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது. பொருள் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, காட்டு முயலை வீழ்த்திய அம்பினை ஏந்துவதை விட யானைக்கு குறிவைத்து தவறிய வேலை ஏந்துதல் பெருமை தரும். காட்டு முயலை வீழ்த்திய அம்பினை ஏந்துவதை விட, பாருங்க, சின்ன பொருளை நம்ம குறி வச்சு பெரிய பொருளை பெரிய விதமான செயல் செய்யறதை விட பெரிய பொருளை ஏமிச்சு சின்னதாக சின்ன செயலை செய்தாலே பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறது தான் இது. பெரிய முயற்சியே பெருமை தரும். பிரிது மொழிதல் அணி. இவ்வாறு பிரிது மொழிதல் அணி அப்படிங்கிறது நம்ம அடுத்தது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதெல்லாம் பேராண்மை என்பது தருக்கன் ஒன்று உற்றக்கால் ஊராண்மை மற்ற அதன் எஃகு. இதனுடைய பொருள் பார்த்தோம் அப்படின்னா, பகைவரை எதிர்த்து நிற்கும் வீரத்தை ஆண்மை என்று கூறுவர். கோவப்பட்டோம்னா இந்த வார்த்தைகள் தவறுதலான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க ஒரு பிரச்சனையில். அப்போது சண்டை, எந்த ஒரு சண்டையாக இருந்தாலும் வீரத்துடன் எதிர்த்து நிற்பதை தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா ஆண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. பகைவருக்கும் துன்பம் வரும்போது உதவி செய்தலை அந்த ஆண்மையின் கூர்மை என்பர். இதுதான் பேராண்மை என்ப தருக்கன் ஒன்று உற்றக்கால் ஊராண்மை மற்ற அதன் எஃகு. அடுத்ததாக நட்பு. நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு அப்படிங்கிறது இந்த அதிகாரத்தில் உள்ள குறள். இதனுடைய பொருள், நல்ல நூல்கள் படிக்க படிக்க இன்பம் தருவது போல பண்புடையவர் நட்பு பழக பழக இன்பம் தரும். ஒன்றுடன் தொடர்பு படுத்தி போல அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்ததுனால என்னன்னு சொல்லியிருந்தோம், அதை உவமை இலக்கண குறிப்பில் பார்த்துருப்போம். இது வந்து உவமை அணி, அது போல இது அப்படின்னு சொல்லக்கூடிய கம்பேர் பண்ணி பேசக்கூடியது தான் இந்த உவமை அணி. நகுதல் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற் சென்று இடித்தல் பொருட்டு. நகுதல் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற் சென்று இடித்தல் பொருட்டு.
இதனுடைய பொருள் பார்த்தோம் அப்படின்னா, நட்பு சிரித்து பேசி மகிழ்வதற்கு மட்டும் உரியது அன்று. நண்பர் தவறு செய்தால் அவரை கண்டித்து திருத்துவதற்கும் உரியது தான் நட்பு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்த அதிகாரம் நட்பு ஆராய்தல். ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். மீண்டும் மீண்டும் ஆராய்ந்து பாராமல் ஒருவனுடன் கொண்ட நட்பு தான் சாகும் அளவுக்கு துன்பம் தரும். அடுத்தது கேட்டினும் உண்டு ஓர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். நமக்கு வரும் துன்பத்திலும் ஒரு நன்மை உண்டு. அத்துன்பமே நமது நண்பனின் உண்மையான இயல்பை அளந்து காட்டும் அளவுகோலாகும். அடுத்த அதிகாரம் மானம். பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. செல்வம் மிகுந்த காலத்தில் பணிவுடன் நடந்து கொள்ள வேண்டும். வறுமை வந்த காலத்தில் ஊக்கம் குறையாமல் பெருமித உணர்வுடன் வாழ வேண்டும். அடுத்த குறள், குன்றின் அணையாரும் குன்றுவர் குன்றுவ குன்றின் அனைய செயின். பொருள், மலையளவு பெருமை உடையவராக இருந்தாலும் ஒரு தவறு செய்தால் அவரது பெருமை அழிந்துவிடும். எவ்வளோதான் பெரிய நல்ல பேர் ஒருத்தவங்க வாங்கியிருந்தாலும் ஒரு சின்ன தவறு செய்தாங்க அப்படின்னா அவங்கள கெட்டவர் அப்படின்னு சொல்கிறது போல், மலையளவு பெருமை உடையவராக இருந்தாலும் ஒரு சின்ன தவறு செய்தால் அவரது பெருமை என்ன ஆயிடுது? அழிந்துவிடும். பண்புடைமை. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். பண்பு உடைய சான்றோரின் வழியில் நடப்பதால் தான் இவ்வுலகம் இன்னும் இயங்குகிறது. இல்லாவிட்டால் மண்ணுக்குள் புதைந்து அழிந்திருக்கும். மண்ணுக்குள் புதைந்து அழிந்திருக்கும். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. தூய்மையற்ற பாத்திரத்தில் வைக்கப்படும் பால் திரிந்துவிடும். அது போல போல அப்படின்னு வந்துருச்சு பாருங்க. அது போல அப்படின்னா எங்கே போயிடணும்? உவமை அணிக்கு போயிடுவோம். நற்பண்பு இல்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமும் யாருக்கும் பயனின்றி அழியும். இது உவமையணி. மதிப்பீடு. வறுமை வந்த காலத்தில் ஊக்கம் குறையாமல் வாழ வேண்டும். பெருஞ்செல்வம் பெருமை கூட்டல் செல்வம். ஊராண்மை ஊர் கூட்டல் ஆண்மை. திரிந்தற்று திரிந்து கூட்டல் அற்று. அப்போ இது வரைக்கும் எட்டாம் வகுப்பு இயல் எட்டு பார்த்திருந்தோம். அடுத்த காணொளியில் இயல் ஒன்பது பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.